ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம் கவுரு ஐட்டம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து தவிடு கடை வச்சுருக்கோம்னு உங்களுக்கு தெரியும். அதனால் நம்ம வந்து தவிடு மட்டும் நீங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மாட்டு கவுருலாம் நம்ம வந்து விற்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம கடைக்கு வந்து இப்போ வந்து தவிடு கூட நம்மளுக்கு கயிறு வந்து சேர்த்து சேர்த்து தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கடையில் இப்போ நம்ம வச்சுருக்குறோம். இப்போ வந்து பொங்கல் வந்து நம்ம கிட்ட நெருங்குறதுனால நம்ம வந்து மாட்டுக்கெல்லாம் வந்து கவுரு ஐட்டம்லாம் நம்ம வந்து ஆர்டர் போட்டிருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம வந்து சேலத்தில் இருக்க செவ்வாப்பேட்டை தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் வந்து எப்பயுமே கவுரு வந்து ஆர்டர் பண்ணுவோம். நல்லா சூப்பர் சூப்பராக நல்லா கம்மி ப்ரைஸில் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே நாங்கள் வந்து வருஷம் வருஷம் அங்கே தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வாங்குவோம். இது மாதிரி நம்ம பொங்கலுக்கு ஒரு 20 நாளைக்கு முன்னாடி ஆர்டர் போட்டோம்னா நம்ம 2 நாளே வந்துடும். அந்த மாதிரி நம்ம வந்தோடனே நமக்கு என்ன ரேட் வந்தது, நம்ம எப்படி நம்ம கடையில் விற்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து அதெல்லாம் நம்ம சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 20 நாளுக்குள்ள நம்ம சரி பண்ணிக்கலாம். நம்ம பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பர் சூப்பராக கவுர் ஐட்டம், அந்த மாட்டுக்கு ஜலங்க, இந்த மூக்கர் செண்டு, இந்த கழுத்து காட்டுற மணி, அந்த கைப்பிடி கயிறு, நல்லா சூப்பர் சூப்பராக வெரைட்டி வெரைட்டியாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ வந்து நாங்கள் வந்து புது மாடல் இருந்து கவுர் வந்து இறக்கிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நாங்கள் வந்து போன வருஷம்லாம் வந்து அந்த இந்த வழ வழன்னு இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த நார் கவுரு மாதிரி சொல்லுவீங்க இல்லையா, அந்த மாதிரி வாங்கினோம். இப்போ வந்து நிறைய இந்த காட்டன் கவர் வாங்கியிருக்கோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து அன்பாக்சிங் பண்ணுறோம். இந்த சாக்கில் இருக்க பொருள் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்க கயிறுலாம். இப்போ பாருங்கள், அது வந்து அன்பாக்சிங் பண்ணுறாங்க பசங்க. பாருங்கள், இதில் என்னென்ன ஐட்டம் இருக்குன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பசங்க வந்து வெளியே எடுத்து வைக்கட்டும், அதுக்கப்புறமாட்டும் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதில் என்னென்ன பொருள் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி கடைக்கு பொருள் வேணும், இல்லை நம்ம வந்து இது மாதிரி மாட்டுக்கு பொருள் இது மாதிரி மாட்டுக்கு கயிறு வேணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இதுக்கு கவுர்லாம் உங்களுக்கு வேணும், இல்லை இந்த மாதிரி பொருள் எங்கே வாங்குனீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரியும்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் அட்ரஸ் கொடுக்குறோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பர் சூப்பராக வெரைட்டி வெரைட்டி அழகழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எங்களுக்கே பார்க்கவே சூப்பராக நல்லா கலர் கலராக அழகாக இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா சூப்பராக கவுர்லாம் அழகழகாக இருக்குது. மாட்டுக்கு ஜலுங்க, அந்த மாட்டு கழுத்தில் கட்டுற மணி சூப்பர் சூப்பராக நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கலர்லாம் சும்மா பக்காவாக அழகாக இருந்துச்சு. நீங்களும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு பிள்ளைங்க வந்து சாக்கில் அன்பாக்ஸ் பண்ணி அழகாக எடுத்து வெளியே வைக்கிறாங்க. வெளியே வச்ச பிற்பாடு நம்ம வந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நமக்கு அந்த கவுரு வந்து எந்த மாதிரிலாம் அழகழகாக நம்ம வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பொறுமையாக பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பர் சூப்பராக அழகழகாக அந்த கவுரோடு சேர்ந்து அழகாக மணி சூப்பர் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குது. நம்ம வந்து நிறைய இப்போ இந்த முன்ன வந்து நாங்கள் வந்து அந்த வழ வழன்னு இருக்கிற கவுரு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து வாங்கியிருந்தோம். இந்த டைமில் வந்து நிறைய எல்லாம் இந்த காட்டன் கவுரு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கவுரு தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நிறைய இறக்கிருக்கிறோம். சூப்பராக இருக்குது. ஏன்னா அது மழை டயத்தில் வந்து நம்ம வந்து இந்த கைப்பிடி கவுர்லாம் அந்த வழ வழன்னு அந்த நார் கவுர்லாம் இருந்தால் அந்த கை கொஞ்சம் வலுவாக இழுத்தோம்னா கையில் கொஞ்சம் அப்படியே வழப்பறிஞ்ச மாதிரி கையில் வலிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அந்த நார் கவுர் வந்து அந்த மாதிரி இருக்காதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எந்த மாதிரி எந்த பலத்தில் பிடிச்சிக்கிறோமோ அது நம்ம கைக்கு வந்து ஸ்ட்ராங்காக நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வழவழப்பு கவுர்லாம் கையில் கொஞ்சம் வருத்தி விட்ருவோம். அதனால் சொல்லிட்டு இந்த டைம் நிறைய நாங்கள் வந்து இந்த நூல் கவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இறக்கிருக்கோம். பாருங்கள், சூப்பர் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கவர்லாம் அழகழகாக இருக்குது. அந்த இதில் மாட்டு வந்து இது வந்து பூட்டாங்கவுர் ஃப்ரெண்ட்ஸ். தனியாக நம்ம வந்து அந்த கவுர் கழுத்து கவுர் வாங்கி நம்ம வந்து இது செட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். பூட்டாங்கவுரில் இது வந்து புது மாடலாக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அழகழகாக இருக்குது. பாருங்கள், இதில் பசங்க மணி தான் எடுத்து எடுத்து காமிக்கிறாங்க. ஃபஸ்ட்டு எடுத்து வெளியே வைக்கிட்டோம், அப்புறம் நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஆடு மணி, அந்த ஜல்லிக்கட்டு மாடுலாம் சலுங்கு கட்டுவாங்க இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அந்த மாதிரி கழுத்துக்கு சலுங்கை, அந்த நெத்திக்கெல்லாம் கட்டுவாங்க இல்லையா சூப்பர் ஜலுங்க, அது மாதிரி சூப்பர் சூப்பராக நல்லா வெரைட்டி வெரைட்டி அழகழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பாருங்கள். உங்களுக்கு ஃபஸ்ட்டு எடுத்து பிள்ளைங்க எடுத்து வெளியே வைக்கட்டும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து எல்லா இதுலையும் என்னென்ன பேர் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன கயிறு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் சூப்பராக உங்களுக்கு வந்து நாங்கள் அழகாக வந்து உங்களுக்கு விரிவாக்கம் சொல்கிறோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் அழகாக வந்து பொறுமையாக இருந்து நம்ம சேனலை நீங்கள் வந்து நல்லா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். நல்லா சூப்பர் சூப்பர் வீடியோ அழகழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா அழகாக சூப்பராக இருக்கு பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பசங்க வந்து எடுத்து தான் வச்சுட்டு இருக்கிறாங்க பாருங்கள். கலர்லாம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக பசங்க எடுக்கும்போதே கலர் நல்லா இருக்குது, இது இந்த கவுரு இப்படி இருக்குது, அது மணி இருக்குது, அதில் ஜலங்கு இருக்குன்னு சொல்லிட்டு இந்த பசங்க எடுத்து வைக்கும்போதே 1 hour ஆகிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸு. அந்த புரட்டி புரட்டி பார்த்து பார்த்து அந்த கலர்லாம் பார்த்து பசங்கள்லாம் ஜாலியாக நல்லா சிரித்து பேசி எடுத்து வைக்கிறதுக்குள்ள 1 மணி நேரம் ஆகிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்களேன், அவ்வளோ அழகழகாக கலர்லாம் சும்மா பக்காவாக அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தேசிய கொடி கலர்லாம் அழகழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சூப்பராக இருக்குது பாருங்கள். இதை பார்க்கவே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதெல்லாம் அப்படியே அந்த கழுத்துக்கு போடுற மாலை மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். அந்த நம்ம ஜல்லிக்கட்டு மாலை, அந்த உழவு ஓட்டுற மாடு, அந்த வண்டி மாடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அந்த மாட்டுக்கெல்லாம் இந்த மாதிரி பெரிய பெரிய மாட்டுக்கெல்லாம் போகிறதுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நல்லா சூப்பர் சூப்பராக அழகழகாக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பசங்க வந்து ஒரு மூட்டை வந்து அன்பாக்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து நம்ம வந்து இன்னும் ஒரு சாக்கு இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் ஃபஸ்ட்டு பிரிச்சது எல்லாமே ஜலங்கு மாடலுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது மாட்டுக்கு அந்த நெத்தியில் ஜலங்கு கட்டுறது, கழுத்தில் ஜலங்கு கட்டுறது, அந்த மாதிரி ஐட்டம் பார்த்தா. இப்போ ரெண்டாவது சாக்கு வந்து ஃபுல்லாக கயிறு ஐட்டங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து தாம்பு கவுரு, அழகான மாடு கட்டும் இல்லையா, அந்த மாதிரி தாம்பு கவுரு, கைப்பிடி கவுரு, அந்த மூக்கர் சென்று, அந்த மாதிரி அந்த மூக்கணா கவுரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த ரெண்டாவது சாக்கு ஃபுல்லாகவே நம்ம இன்றைக்கி எல்லாமே அந்த பூட்டாங்கவுரு அந்த கயிறு ஐட்டம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு தான் நம்ம பார்த்ததுலாம் எல்லாம் ஜலங்க ஐட்டம். இது வந்து நமக்கு எல்லாமே கயிறு ஐட்டம் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் நல்லா இது வந்து மூக்கம் அந்த இந்த திருவிழா அழகழகாக இருக்குது பாருங்களா, சூப்பராக இருக்குது. நல்லா இந்த டைம் நல்லா புது மாடலாக சூப்பர் சூப்பராக வாங்கியாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அழகாக அந்த கொம்பில் கட்டுவாங்க இல்லையா நெத்தி கயிறு, அந்த மாதிரி நல்லா டிசைன் டிசைனாக சூப்பராக இருக்குது. நீங்களே பாருங்கள், அழகழகாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக இருக்குது. கலர் பாருங்களேன், அப்படியே கலர் பார்க்க சும்மா அப்படியே சூப்பராக இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் கலரே பார்க்கலாம்னு அம்மா அழகாக சூப்பராக இருக்குது. அந்த பையில் வந்து மூக்கர் செண்டுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதாவது சின்ன கண்ணுட்டிலாம் இருந்துச்சுன்னா அந்த கண்ணுட்டிலாம் மண் தின்னுங்க இல்லையா, அதனால் மண் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மூஞ்சி புட்டி போட்டோம்னா மண் சாப்பிடாதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் அது வந்து மூக்கர் செண்டு இருக்குது. எல்லா ஐட்டமும் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதெல்லாம் கவருமே நூல் கவர் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து இந்த வருஷம் வந்து நிறைய நூல் கவர் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து வாங்கியிருக்கிறோம் பாருங்கள். ஏன்னா அந்த ஒயர் கவர் வந்து நம்மகிட்ட கொஞ்சம் போன வருஷம் வாங்க ஸ்டாக் இருக்குது. அதனால சொல்லிட்டு சரி இந்த டைமில் வந்து 3 நூல் கவர் போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கவர் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக நூல் கவர் மாற்றிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் நூல் கவர் தான், நல்லா சூப்பர் சூப்பராக அழகழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கயிறு ரேட்டில் சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த மாதிரி கடை வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஹோல்சேல் ரேட்டில் வாங்குறதுக்கு நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி பிடிச்சதுன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அப்படி ஏதாவது மிஸ்டேக்கு நீங்கள் இது மாதிரி மாற்றிக்கலாம்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கடை. நம்ம கடையோட பேனர் பார்த்துங்க. இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கடை. பாருங்கள், அதில் ஃபோன் நம்பர்லாம் இருக்கும். உங்களுக்கு கயிறு வேணுனாலும் தவிடு வேணாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பசங்க வந்து இப்போ வந்து கவுரெலாம் எடுத்து அழகழகாக லைனெல்லாம் எடுத்து வச்சிட்டாங்க. இது வந்து அந்த இது வந்து கைப்பிடி கவுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பசங்க காட்டுறாங்க இல்லையா, இது வந்து அந்த கைப்பிடி கவுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து அந்த பூட்டாங்க ஒரு செட்டாக இருக்கும் பாருங்கள். சில்வரில் தெரிஞ்சு பார்த்தீங்களா, இது வந்து பூட்டாங்க ஒரு செட்டாக இருக்கும். இது வந்து ஜலங்க ஃப்ரெண்ட்ஸ், ஜலங்கை. இது வந்து அந்த கழுத்தில் கட்டுற ஜலங்கை. அது வந்து பூ மாடலில் இருக்கிறது வந்து அது வந்து கழுத்தில் அது வந்து பெரிய பெரிய மாட்டுக்கெலாம் கட்டுவாங்க இல்லைங்களா, அது வந்து அந்த மாலை மாதிரி ஃப்ரெண்ட்ஸ். அது இது வந்து நெத்தி கவுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அழகாக டிசைனாக இருக்கு இல்லையா. நம்ம அப்படியே இந்த கொம்புக்கு கீழே அப்படியே கட்டினோம்னா டிசைனாக நூல் மாதிரி அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், பூ மாதிரி இருக்கும். அதான் கொம்பு கவுரு. இது வந்து கைப்பிடி கவுரு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், பசங்க காட்டுறாங்க பார்த்தீங்களா. இது வந்து நெத்தி கவுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அந்த மணி வச்சுருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து நெத்தி கவுரு பாருங்கள். இதெல்லாம் நெத்தி கவுரு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சின்ன மாட்டுக்கு, பெரிய மாட்டுக்கு, அது மாதிரி நம்ம சைஸ் வாரியாக இருக்கிற மாட்டுக்கு நம்ம வந்து சைஸ் வாரியாக நிறைய பொருள்லாம் வாங்கியிருக்கோம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சின்ன மாட்டுக்கு தான் நம்ம பாப்பா எடுத்து காமிக்கிறது. பாருங்கள், நல்லா சூப்பர் சூப்பராக அழகழகாக ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அழகழகாக சூப்பராக இருக்குது எல்லாமே. இது வந்து பெரிய மாட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பெரிய மாட்டுக்கு வந்து கழுத்தில் கட்டுறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக மணி மணியாக அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து பெரிய மாட்டு கட்டுறது. இங்கே பார்த்தீங்களா, அது வந்து தேசிய கொடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. ஆரஞ்சு கலரு, வெள்ளை கலரு, பச்சை கலரு, தேசிய கொடி மாதிரி இருக்குது பார்த்தீங்களா. சூப்பர் சூப்பராக அழகழகாக இருக்குது. பூட்டாங்கூர்லாம் பார்த்தீங்களா, நம்ம சின்ன மாட்டுக்கு போகிறதுக்கு சின்ன கவுத்துல சின்ன பூட்டாங்கூர் போடலாம், பெரிய கவுத்துல பெரிய பூட்டாங்கூர் அது செட்டாக இருக்குது. இது பார்த்தீங்களா சூப்பர் சூப்பராக அழகழகாக அந்த பிள்ளைங்க இந்த கவுரை பார்க்கவே கலர் கலராக இருக்கவே அப்படியே நான் இதை தான் எடுத்து காமிங்க, நான் அதை எடுத்து காமிக்கணும். பசங்க அவ்வளோ ஆர்வமாக இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி லீவு டைமில் நம்ம இது மாதிரி அதிகமாக வேலை இருக்கிற டயத்தெல்லாம் இந்த பிள்ளைங்களை வச்சுட்டு வேலை செஞ்சோம்னா நல்லா ஈஸியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தனியாக செஞ்சால் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் வந்து கழுத்தில் போகிறதாங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பர் தேசிய கொடி கலரில் அழகாக பார்க்கவே நல்லா சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதெல்லாம் கவுரு தாங்க ஃப்ரெண்ட்ஸ். வந்து கைப்பிடி கவுருங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வந்து அந்த பெரிய மாடெலாம் இருக்கு இல்லையா, அது மாதிரி பெரிய மாடெலாம் வைக்கிற கைப்பிடி கவுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நம்ம வந்து அந்த மாடு கட்டும் இல்லையா, தாம்பு கவுருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கைப்பிடி கவர் தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாமே நம்ம வந்து இந்த டைம் வந்து நம்ம எல்லாமே நூல் கவரில் வந்து வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா சூப்பராக கலராக அப்படியே டபுள் கலருங்க ஃப்ரெண்ட்ஸ். வாங்குறது எல்லாமே சூப்பர் சூப்பராக அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டபுள் கலரில் வாங்கியிருக்கோம் கைப்பிடி கவர்லாம். நம்மள ரொம்ப நீளமாக நல்லா அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பராக பாருங்கள், எல்லோ கலரும் ரெட் கலரும் கலந்து சூப்பராக இருக்குது. இது எல்லாத்துக்குமே நம்ம வந்து பூட்டாங்கூர் வந்து நல்லா பெரியதாக பாருங்கள், பாப்பா எடுத்து வைக்கிறா பார்த்தீங்கன்னா. அது மாதிரி பூட்டாங்கூர் வந்து இது வந்து முறுக்கு மாடலில் இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து செட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக நம்ம இந்த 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 ஹோல்ஸில் ஒன்று, அந்த ஹோல்ஸில் ஒன்று போட்டு சூப்பராக செட் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து அது வந்து பெரிய பெரிய கவுத்துக்கு பெரிய பூட்டாங்கூர், சின்ன கவுத்துக்கு சின்ன பூட்டாங்கூர். அங்கே இன்னும் ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து செட் பண்ணியே வந்துருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து செட் பண்ணி வந்துருக்குது. இது வந்து நம்ம செட் பண்ணிக்கணும். அதனால் நம்ம ரெண்டு விதமாக வச்சுருக்கோம். செட் பண்ணது இருக்குது, செட் பண்ணாத நம்ம வந்து செட் பண்ணிக்கிறது இருக்குது. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து எல்லாமே காட்டன் கவர் சூப்பர் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இது வந்து பாப்பா வந்து வச்சு காமிக்கிறா பார்த்தீங்களா. அது மாதிரி உள்ளே நம்ம விட்டு அழகாக முடிச்சு போட்டு அழகாக செட் பண்ணிக்கணும்.
பாருங்கள், இது வந்து மணிங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இந்த பெரிய அந்த ஏர் ஓட்டுற மாட்டுக்கு, அந்த பெரிய ஜல்லிக்கட்டு மாடு பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி காட்டுற மூக்கண இது மணி தான். இது வந்து மணி தாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து கொஞ்சம் மீடியமாக இருக்க மாட்டு கட்டலாம். இது வந்து மணி, இது வந்து அந்த ஆட்டுக்கு கட்டலாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆட்டு கட்டலாம், இல்லை அந்த கொம்பில் வந்து அந்த ஒரு கவுரால் கோத்து ஜல்லிக்கட்டு மாட்டுலாம் கட்டுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி கட்டுற மணிலாம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பர் சூப்பராக அழகழகாக இருக்குது, நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் கவுரு எல்லாமே. பாருங்கள், உங்களுக்கு இந்த மாதிரி ரொம்ப பிடிச்சிருக்கும் பாருங்கள். மூக்கர் சுண்டுலாம் அழகழகாக. இது வந்து பெரிய மாட்டுக்கு போடுற மூக்கர் சுண்டு, சின்ன கன்றுக்குட்டிக்கு போடுற மூக்கர் சுண்டு. ஏன்னா மூக்கு நான் கவுருலாம் போட்டோம்னா சில மாட்டுலாம் புண்ணு வந்துடும். அதனால் மூக்கு நான் உள்ள போட சில மாட்டு ஒத்துக்காதுன்னு சொல்லிட்டு நம்ம வந்து அப்போ வந்து மூக்கர் சுண்டு போட்டோம்னா மூக்கர் சுண்டு கழுத்து கவுர்லேயும் நல்லா தாம்பு கவுர் போட்டுக்கணும், நல்லா நல்லா ஸ்ட்ராங்காக நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், சூப்பர் சூப்பராக அழகழகாக கவுர்லாம் சும்மா அப்படியே பக்காவாக அப்படியே பார்க்கவே பளிச்சுன்னு அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா? உங்களுக்கு இந்த மாதிரி வீட்டில் மாடு இருக்குது, கடை வச்சுருக்குறோம், எங்களுக்கு இந்த மாதிரி தேவைப்படும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் இந்த பொருள் எங்கே விற்கிது, என்ன ப்ரைஸில் கிடைக்குதுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுறோம். பாருங்கள், சூப்பர் சூப்பராக சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் கவுன் பாருங்க, செம்மையாக பக்காவாக இருக்குது. இந்த வருஷம் பொங்கலுக்கு வந்து நம்ம வந்து இந்த மாதிரி கவர் தாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வந்து கடைக்கு வந்து நான் வாங்கியிருக்கிறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக பக்காவாக அழகாக இருக்குது. மணி வந்து நம்ம வந்து 3 விதமான மணி வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். பெரிய மாட்டு கட்டுறது, சின்ன மாடு கட்டுறது, ஆட்டு கட்டுவோங்க இல்லையா, அந்த ஆடுலாம் எங்கேயும் வெளியே பக்கம் மேய போயிடுச்சுன்னா நமக்கு வந்து சில டயத்துக்கு தெரியாது. அந்த மணி இருந்துச்சுன்னா நம்ம அந்த மேயும் போது சத்தம் கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். சத்தம் கேட்கும்போது நம்ம கண்டுபிடிச்சிடலாம், சரி நம்ம ஆடு இங்கே தான் மேயுதுன்னு. அதனால் அந்த மாட்டுக்கு மணி எல்லா பொருளும் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தவிடு கடை. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதான் நம்ம தவிடு கடைங்க ஃப்ரெண்ட்ஸ். இதை நம்ம வந்து கவர்லாம் வச்சு வியாபாரம் பண்ணுறோம். பாருங்கள், தவிடு இருக்குது மேலே இருக்குது பார்த்தீங்களா டிவி கிட்டே. அது வந்து பெரிய பெரிய ரோலுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது வந்து தாம்பு கவுருங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நல்லா சூப்பர் சூப்பர் சூப்பராக நல்ல நல்ல கவுரு, தீவனம் எல்லாமே, கற்கா தவிடு, சாத தவிடு, புழுங்கல் தவிடு எல்லாம் வச்சுருக்கோம். அதெல்லாம் வந்து தாம்பு கவுருங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும் பார்த்தீங்களா. இதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கடை. பாருங்கள், பின்னாடி வந்து ஸ்டோர் ரூம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டோர் ரூமில் வந்து நம்ம வந்து அந்த எக்ஸ்ட்ரா நிறைய மூட்டை வந்துச்சுன்னா, ஏன்னா இது வந்து கொஞ்சமாக அடிக்கிட்டு மீதி எக்ஸ்ட்ரா உள்ளதெல்லாம் பின்னாடி வந்து ஸ்டோர் ரூமில் வந்து அடுக்கி வச்சுருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதாங்க ஃப்ரெண்ட்ஸ் நம்ம கடை. பாருங்கள், பக்கா நம்ம பொருள் எல்லாத்தையும் இப்போ எடுத்து எடுத்து வெளியே வச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இதுதான் கடை நேமு. இது பிடிச்சா கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.